வணக்கம் என் இனிய தமிழர் குடி உறவுகளே. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 4 மாநகராட்சி அறிவித்துள்ளார். நாமக்கல், திருவண்ணாமலை, காரைக்குடி, புதுக்கோட்டை. இது 4ம் நகராட்சியாக இருந்து தரம் உயர்த்தி மாநகராட்சியாக அறிவித்துள்ளார். இது எதற்கு? ஏற்கனவே மாநகராட்சியாக உள்ள திருச்சிராப்பள்ளியை நீங்கள் எடுத்துங்க, என்ன பண்ணாங்க? பாதாள சாக்கடைன்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க, பல கோடி ரூபா. அதை கொண்டுட்டு போய் எங்கே விட்டாங்க? அதாவது கழிவு நீரை கொண்டுகிட்டு போய் எங்கே கரை சேர்க்குறாங்க? காவேரியில் விடுறாங்க. இதுக்கு பேர் மாநகராட்சி. சரி, ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா மனித கழிவு, அதை வந்து லாரி மூலமாக எங்கே கொண்டு போய் கொட்டுறாங்க? இது வரைக்கும் இவங்க டேட்டா எடுத்திருக்காங்களா? கொண்டு போய் காவேரியில் விடுறாங்க. இது மாநகராட்சி. மாநகராட்சி என்பது திமுகவினரையும் திமுகவினருக்குள்ள ஊழல்களையும் வளர்க்கவே உதவும். இப்போ இந்த 4 மாநகராட்சி அறிவிச்சிருக்காங்க, பாதாள சாக்கடை திட்டம் கொண்டு வருவாங்க, அதில் பல கோடி ரூபா ஊழல் செய்யலாம், கட்சிக்காரனுக்கு பதவி கொடுக்கலாம், தன் கட்சியை வளர்க்கவும் ஊழல் செய்யவுமே இந்த மாநகராட்சி உதவும், மக்களுக்கு இல்லை. அப்புறம் வரி உயர்த்தலாம், பில்டிங்குக்கு உயர்த்தலாம். இந்த மக்களை சுரண்டும் வேலை தான் இந்த மாநகராட்சி. இதை தான் இவர் திமுக செஞ்சது. நீங்கள் வேணா ஏற்கனவே இருக்கிற மாநகராட்சியில் போய் பாருங்க, பன்னி மேயும், தெரு தெருவா பன்னி அலையும், அங்கங்கே சாக்கடை திறந்துக்கிட்டு ஓடும். இதை நாங்கள் குத்தணுமா? பூநூல் போட்டவன் வந்து குத்தக்கூடாதாம்பா. செஞ்சது இவன், அவனை கூப்பிடுவான். அவன் வந்து என்னைக்கா கக்கூசு கழுவிருக்கானா? ஆடா கபோய் போய் நீங்கள் தான் டேங்கரை வச்சு கொண்டு போய் காவேரியில் விடுறீங்க. காவேரி தண்ணி குடிக்கிறதா நிலத்துக்கு பாயிறதா? இது எல்லாமே திமுக செய்யும் அறகுறை வேலைகள். மக்களே புரிந்து கொள்ளுங்கள். நன்றி.